வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். யாழ்ப்பாணம் புத்தூர் கிழக்கு மக்கள் குடியிருப்பின் அருகில் உள்ள மயானங்களை அகற்றக் கோரி கவனஈர்ப்பு போராட்டம். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலிருந்து கைதி தப்பியோட்டம், போலீஸ் வலைவீச்சு. அமெரிக்க ராணுவத்தில் திருநங்கைகளுக்கு இடமில்லை, ட்ரம்ப் அடுத்த அதிரடி அறிவிப்பு. 4 தர 100 மீட்டர் கலப்பு மெட்லி நீச்சல் போட்டியில் அமெரிக்க நீச்சல் அணி உலக சாதனை. இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் புத்தூர் கிழக்கு மக்கள் தமது குடியிருப்பின் நடுப்பகுதிக்குள் உள்ள மயானத்தினை அகற்றக் கோரி தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். இது தொடர்பில் உரிய தரப்பினருக்கு உரிய அதிகாரிகளுக்கும் நாம் தெரிவித்தும் நமது குறித்த மயானம் அகற்றுவது தொடர்பில் அக்கறையின்றியும் பொறுப்பின்றியும் செயற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமது குடியிருப்பு பகுதிக்குள் உள்ள மயானத்தை அகற்றும் வரை போராட்டத்தினை கைவிடப் போவதில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கீழ் இயங்குகின்ற வடமாகாண சபைக்கு எதிராக வடக்கு மாகாண சபையை இந்த மக்கள் மத்தியில் இருக்கின்ற மயானங்களை அகற்ற கோரி இன்று 16வது நாளாக நாங்கள் இங்கு இந்த ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இங்கே இந்த மக்களாகிய களமதி மக்களாகிய எங்களால் முன்மொழிக்கப்பட்டு இந்த 16வது நாளாக எங்களுடைய போராட்டம் தொடர்ந்திருக்கின்றது. இந்த 16வது நாளிலே பலதரப்பட்ட கட்சிகள், பல ஆணைக்குழு, ஆளுநர் எல்லோரும் வந்திருந்தார்கள். ஆளுநர் வரும்போது எங்களுக்கு ஒரு உறுதிமொழியான ஒரு இதை கூறாவிட்டாலும் கூட அவருடைய வார்த்தையிலே ஒரு நல்ல ஒரு தான் அதை
வேண்டும். ஒரு மனிதாபிமான அடிப்படையில் யோசித்தால் அவர்கள் நினைக்கணும், இந்த மக்கள் மத்தியில் நாங்கள் இதை எரிக்கிறது அவ்வளவு பொருத்தமற்ற செயல் அல்ல. மக்கள் குடியிருப்பு இல்லாத எத்தனையோ மயானங்கள் இருக்கின்றன. மாற்றுவீடான மயானங்களிலே அவர்கள் அந்த உடல்களை தகனம் செய்யலாம். சிலர் இதில் தான் இருக்க வேணும் என்று அடாவடித்தனமாக நிற்கின்றார்கள். அது எதற்கென்று புரியவில்லை. அவர்கள் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நோக்கினா இந்த குடியிருப்புக்கு மத்தியில் மயானங்களை அகற்ற வேணும். வடமாகாண சபை எங்களுக்கு இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவு தர வேணும். இந்த மக்களுடைய போராட்டம் நியாயமான கோரிக்கையாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இது மக்கள் சும்மா வெறுமெனவே இதில் சும்மா வந்து இருப்பதற்காக இந்த சத்தியாகிரகத்தை செய்யவில்லை. தங்களுக்கு நீதி வேண்டும். சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இதால் பாதிக்கப்படக்கூடாது. எங்களுக்கான ஒரு நல்ல நீதி வேணும் என்றதுக்காக தான் அவர்கள் இதில் என்று 15வது நாட்களாக இந்த சத்தியாகிரக போராட்டத்தை இணைந்திருக்கிறார்கள். வடமாகாண சபை எங்களுக்கு ஒரு நல்ல பதில், நல்ல நீதியான தீர்ப்பு வழங்கும் வரை எங்களுடைய சத்தியாகிரக போராட்டம் தொடரும்.
யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலிருந்து இன்றைய தினம் கைதி ஒருவர் தப்பியோடியுள்ளார். ஆண்டன் செல்வராஜா தயானந்தன் என்று சந்தேக நபரே யாழ் நீதிமன்ற வளாகத்திலிருந்து தப்பி சென்றுள்ளார். இவர் இருபாலையில் இடம்பெற்ற களவு தொடர்பாக ஒரு மாத காலமாக யாழ்ப்பாண சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும்போது நீதிமன்ற வளாகத்திலிருந்து சந்தேக நபர் தப்பி சென்றுள்ளார். போலீசார் கைதியை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் துரிதமாக ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ராணுவத்தில் திருநங்கைகள் சேர அனுமதி கிடையாது என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது அடுத்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க ராணுவத்தில் திருநங்கைகளை சேர்க்கும் திட்டத்தை முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா கொண்டு வந்தார். ஆனால் டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் அமெரிக்க ராணுவத்தில் திருநங்கைகள் சேருவது வரும் ஜனவரி 1ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இது தொடர்பாக ட்ரம்ப் தனது டுவிட்டரில், என்னுடைய ஜெனரல்கள் மற்றும் ராணுவ நிபுணர்களுடன் ஆலோசித்த பிறகு அமெரிக்க ராணுவத்தில் திருநங்கைகள் பணிபுரிய அரசு அனுமதிக்காது என்பதை பரிந்துரைக்கின்றேன். நம்முடைய ராணுவம் மிகப்பெரிய வெற்றிகளில் கவனம் செலுத்த வேண்டும். திருநங்கைகளில் ராணுவத்தில் ஏற்படும் அதிகளவான மருத்துவ செலவுகள் மற்றும் பிளவுகள் இனி இருக்காது. நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பால் அமெரிக்க ராணுவத்தின் அனைத்து பிரிவுகளிலும் பணிபுரியும் சுமார் 13 லட்சம் திருநங்கைகள் பாதிக்கப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹங்கேரியின் புடாபெஸ்ட் நகரில் நடைபெற்று வரும் உலக சாம்பியன்ஷிப் நீச்சல் தொடரில் அமெரிக்க நீச்சல் அணி 4 தர 100 மீட்டர் கலப்பு மெட்லி நீச்சல் போட்டியில் உலக சாதனை படைத்துள்ளது. நேற்று நடைபெற்ற ஆண்களுக்கான கலப்பு மெட்லி பிரிவில் அமெரிக்காவின் Ryan Murphy, Kevin Hartz, Kelsey Worrell மற்றும் மல்லோய் ஹோமர்ஃபோர்ட் ஆகியோர் கொண்ட அணி 4 தர 100 மீட்டர் பந்தயத்தில் பங்கேற்றது. இதில் இந்த அணி பந்தய தூரத்தை 3 நிமிடங்கள் 40.28 வினாடிகளில் கடந்து முதலிடத்தை பிடித்து உலக சாதனையை பதிவு செய்தது. இதற்கு முன்பு 2015ஆம் ஆண்டு பிரித்தானிய அணி ரஷ்யாவில் நடைபெற்ற போட்டியில் 3 நிமிடம் 41.71 வினாடிகளில் கடந்தது உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. தற்போது அதனை அமெரிக்க அணி முறியடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் டிடி டிவியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.